கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் சிம்ஹ மாசம் ஸ்ராவணம் ஆவணி ஒன்பதாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி நான்கு. திதி பிற்பகல் பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து வரை சுக்லபக்ஷ த்விதியை, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் உத்திரம் காலை மூன்று நாற்பத்தி ஒன்பது வரை, அதன் பின்னர் ஹஸ்தம். யோகம் சித்தம் பிற்பகல் பன்னிரண்டு ஆறு வரை, அதன் பின்னர் சாத்தியம். கரணம் கௌலவம் பிற்பகல் பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் தைதுளை. காலை ஒன்று பதினொன்று வரை, அதன் பின்னர் கரசை. வாரம் திங்கட்கிழமை சோமவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி நான்கு முதல் ஏழு முப்பத்தி நான்கு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து வரை. அமிர்த காலம் இரவு எட்டு நான்கு முதல் ஒன்பது நாற்பத்தி ஏழு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதினொன்று வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பதினைந்து முதல் மூன்று ஐந்து வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி நான்கு முதல் ஆறு நாற்பத்தி ஏழு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு முப்பத்தி நான்கு வரை. சூரிய ராசி சூரியன் சிம்ம ராசியில், சந்திர ராசி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை எட்டு இருபத்தி எட்டு வரை சிம்மம், அதன் பின்னர் கன்னி. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பத்தி மூன்று முதல் ஒன்பது ஆறு வரை. யமகண்டம் காலை பத்து முப்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பத்து வரை. குளிகை பிற்பகல் ஒன்று நாற்பத்தி மூன்று முதல் மூன்று பதினைந்து வரை. வாரசூலை கிழக்கு. பரிகாரம் தயிர். பண்டிகைகள் சோமவார விரதம் மற்றும் வராக ஜெயந்தி. திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். திங்கட்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சந்திரஹோரை, காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை குரு ஹோரை, காலை பதினோரு மணி முதல் பகல் இரண்டு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை, பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை குரு ஹோரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्री श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यवहारिके प्रभवाति षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ सिंहमासे शुक्लपक्षे द्वितीयायां शुभतिथौ அதன் பின்னர் திருதியாயாம் வாசர இந்துவாசர யுக்தாயாம் உத்தரபல்குனி நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஹஸ்த சித்த நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சாத்திய கௌலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் தைத்திள. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।